அவர் இருக்கக்கூடிய துறையில இலாக்கால முறைகேடு கிட்டத்தட்ட எண்ணூறு கோடிக்கு மேல செஞ்சிருக்காரு. அதை இல்லைன்னு அவர் எப்படி மறுக்க முடியும்? அதை கண்டுபிடிச்சது யாரு அப்படின்னா ஈடி தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. பள்ளம் தோண்ட போக பூதம் கிளம்புன கதையா பார்க்க போனது தம்பி ரவிச்சந்திரனோட விஷயத்துல எடுக்க போன சொத்து தகராறுல எடுக்கும் போது என்ன வந்துருச்சு அப்படின்னா முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் வீதம் ஒவ்வொரு மனிதர்கள்ட்டையும் ஒவ்வொரு படித்த இளைஞர்கள்ட்டையும் வாங்கி இன்னொரு உண்மையாமே படிச்சு வேலை வாய்ப்புக்காக ஏங்கிக்கிட்டு இருக்க இளைஞர்களோட வாழ்வியலை சிதைச்சு இந்த ஊழலை செஞ்சிருக்காரு. இதை இல்லைன்னு எப்படி மறுக்க முடியும்? முக்கியமா இவர் வந்து சிறை செல்லக்கூடிய SenthilBalaji உச்சா ஓராண்ட கொண்டாடின மாதிரி கே நேருவும் ஓராண்ட கொண்டாடி தான் வர வேண்டிய சூழ்நிலை இருக்கணும். திருமடியும் ஒரு பக்கம் உங்களை கொண்டு வராம நாம மட்டும் புறக்கணிச்சாதான் இது நடக்குமே தவிர மற்றபடி திமுக திருந்தாது. இது தில்லுமுள்ளு திமுக, திருந்தாத திமுக. ஆனா சாராய விற்போம், கஞ்சா விற்போம், பெண்களை பாலியல் பலாத்காரம் பண்ணுவோம், அவனை திருப்பி அனுப்பிடுவோம், ஜாபர் சாதிக் மாதிரி ஆட்களை நாங்க தான் நல்லவேன்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட ஒரு அமைச்சர்களை நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். தமிழகம் ஒவ்வொரு நாளும் படுகொலி பாதாளத்துல தள்ளப்பட்டுட்டு இருக்கு. இதுக்கு விமோச்சனம் சீக்கிரம் தேர்தல் வழியா வரணும் அப்படின்னு நாங்க எல்லாம் தமிழக மக்கள் வேண்டிட்டு இருக்கோம் கடவுள்கிட்ட. congress க்கு நாற்பது சீட்டு தமிழகத்துல இருந்து கொடுத்ததுனாலதான் அது உயிரோட்டத்தோட என்கிட்ட வாழ்ந்துட்டு இருக்கு அந்த பக்கத்துல தவிர மத்தபடி தனித்து நிக்க சொல்லுங்க, congress ஆல ஒரு இதுவுமே செய்ய முடியாது. அங்க செத்து போயிடுச்சு அப்படின்றது அந்த மக்களுக்கு எப்பயே தெரியும். அறுபது ஆண்டு கால ஆட்சியில நடக்கக்கூடிய ஒட்டுமொத்த congress ஐ சுவீகரித்த மக்களுக்கு எங்க நடந்தாலும் அவர் கோபாலபுரம் குடும்பத்தை தாண்டல. அவர் என்னன்னா வர்றாரு, பொம்மை மாதிரி நிக்கிறாரு, அவர் பாட்டுக்கு அவர் வேலையை பார்த்துட்டு போயிடுறாரு. என்ன நடக்குது களத்துல அப்படின்னு நாலு பேர் அவர் குரல்ல மன்னர்கள் அமைச்சர்கள் சொன்னா மட்டும்தான் விஷயமே தெரியுது. அது வரைக்கும் அவர் எந்த நடப்புமே அவர் தெரியாம தான் வாழ்ந்துட்டு இருக்காரு.
அமைச்சர் நேரு துறையில முறைகேடு இருப்பதாக அமலாக்கத்துறை ஒரு கடிதம் வந்துட்டு ஏடிஜிபிக்கு கொடுத்து டிஜிபிக்கு கொடுத்திருக்காங்க மேம். இப்போ இதுல பாத்தீங்கன்னா அமைச்சர் நேரு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. திமுக ஆட்சி வந்துட்டு களங்கம் ஏற்படுத்தும் வகையில மத்திய மத்திய அரசோட அமலாக்கத்துறை செயல்படுகிறது அப்படின்னு வந்துட்டு பதில் கொடுத்திருக்காரு. எப்படி நீங்க பாக்குறீங்க மேம்?
KNNehru அவர்கள் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, நான் வேலை வாய்ப்பு வாங்கி தர்றேன் அப்படின்னு சொல்லி பொறியாளர்களுக்கு அவர் அவர் இருக்கக்கூடிய துறையில இலாக்கால முறைகேடு கிட்டத்தட்ட எண்ணூறு கோடிக்கு மேல செஞ்சிருக்காரு. அதை இல்லைன்னு அவர் எப்படி மறுக்க முடியும்? அதை கண்டுபிடிச்சது யாரு அப்படின்னா ஈடி தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. பள்ளம் தோண்ட போக பூதம் கிளம்புன கதையா பார்க்க போனது தம்பி ரவிச்சந்திரனோட விஷயத்துல எடுக்க போன சொத்து தகராறுல எடுக்கும் போது என்ன வந்துருச்சு அப்படின்னா இந்த எண்ணூறு கோடி முறைகேடு செஞ்சது வெளியே வந்துருச்சு. எண்ணூறு கோடி ரூபாய் ஒரு ஆள்கிட்ட முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் யாருக்கு? இன்ஜினியர்ஸ்க்கு, அவங்களுக்கு வேலை வாய்ப்பு தர்றதாக ஏற்படுத்தி கொடுத்தாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நடந்தது. என்ன பண்ணாங்க அப்படின்னா, இந்த பொறியாளர்களுக்கெல்லாம் group two group one exam வச்சு அது மூலியமா எடுத்து இந்த பணி நியமன ஆணையை கொடுத்துருக்கணும். அண்ணா பல்கலைக்கழகம் வந்து உலகிலே வந்து தலை சிறந்த சுயாட்சி பல்கலைக்கழகங்கள் ஒன்று அப்படின்னு KNNehru வந்து புகழாரம் சூட்டுறாரு. புகழாரம் சூட்டுறது என்ன ஒரு கேவலமான விஷயம் அப்படின்னா, பல்கலைக்கழகம் அண்ணா யூனிவர்சிட்டியில இருந்த கொலை வழக்கப்ப சிசிடிவி கேமரா கூட கிடையாது, அது ரொம்ப சாதாரண இயல்பா தான் கிடக்கு, எந்த முன்னேற்பாடும் எடுக்கப்படலை அப்படின்னு அவங்க தேவைக்கு ஒண்ணு சொல்றாங்க.
தேவை இல்லாதப்ப அவங்களுக்கு வந்து அவசியம் அத்தியாவசியம் போது அது பெரிய சுயாட்சி, ரொம்ப மிகச்சிறந்த ஒரு தலை சிறந்த ஒரு பல்கலைக்கழகம், அது மூலியமா தான் நாங்க தேர்வு வச்சு இந்த ஆட்கள் அப்புறம் பணி நியமனம் செய்தோம் அப்படின்னு சொல்றாங்க. இது எவ்வளவு ஒரு கேடுகட்ட அவலமான ஒரு விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது கே நேருவோட விஞ்ஞான ஊழல் இது வெளிப்படுது. எண்ணூறு கோடி ரூபாய்க்கு முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் வீதம் ஒவ்வொரு மனிதர்கள்ட்டையும் ஒவ்வொரு படித்த இளைஞர்கள்ட்டையும் வாங்கி இன்னொரு உண்மையாமே படிச்சு வேலை வாய்ப்புக்காக ஏங்கிக்கிட்டு இருக்க இளைஞர்களோட வாழ்வியலை சிதைச்சு இந்த ஊழலை செஞ்சிருக்காரு. இதை இல்லைன்னு எப்படி மறுக்க முடியும்? மத்திய அரசு தான் எல்லாத்துக்கும் காரணம் காரணம்னு சொல்லி தன் செய்யற தவற பூரா மத்திய அரசு மேல சுமத்துற ஒரு கேடுகட்ட ஒரு நபரா தான் நான் பாக்குறேன். எண்ணூறு கோடி ரூபாய் ஊழல் செஞ்சுட்டு ஏன் உள்ள சொத்து பத்தலையா? ஒவ்வொரு இலாக்காலையும் அந்தந்த அமைச்சர் திமுக ஒரு ஒட்டுமொத்த கூடாரமா விளங்குது. ஒட்டுமொத்தமா அத்தனை அமைச்சர்களுமே அவங்கவுங்க இலாக்கால அவங்கவுங்க துறையில விஞ்ஞான ஊழலை பதிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க, தடம் பதிக்கிறாங்க. நான் பெருசா நீ பெருசான்னு மக்களுக்கு சேவை செய்யறதுல அவங்க பாக்கல, ஊழல் செய்யறதெல்லாம் பாக்குறாங்க. அந்த அளவுக்கு மிகச்சிறந்த ஒரு ஊழல்வாதியா தான் நான் கண்டிப்பா கே நேருவை நான் மட்டும் இல்ல ஒட்டுமொத்த தமிழக மக்களுமே பாக்குறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல கண்டிப்பா தமிழக மக்கள் திமுகவுக்கு தக்க பாடம் போட்டுவாங்க. இந்த மாதிரி அமைச்சர்கள் நமக்கு வேணான்னு புறம் தள்ளக்கூடிய காலகட்டம் வெகு சீக்கிரத்துல வந்துருச்சு. கே நேருவோட ஊழல் தான் அதுக்கு மிகப்பெரிய சாட்சி. கட்டாயம் இதனால சிறை செல்லக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். வேற ஒண்ணும் சாதாரணமா கடந்து போயிட மாட்டாங்க. ஏன்னா இடி எடுத்து டிஜிபிக்கு ஸ்பெஷல் உத்தரவு கொடுத்திருக்காங்க. கண்டிப்பா இதுக்கு ஈர்ப்பு கவனம் அதிகமா இருக்கும். முக்கியமா இவர் வந்து சிறை செல்லக்கூடிய SenthilBalaji உச்சா ஓராண்ட கொண்டாடின மாதிரி கே நேருவும் ஓராண்ட கொண்டாடி தான் வர வேண்டிய சூழ்நிலை ஏற்படும்.
ஒவ்வொரு துறையிலுமே பார்த்தீங்கன்னா திமுக அமைச்சரவையில எல்லாருமே மூத்த தலைவர்களா தான் இருக்காங்க. வயது முதிர்ந்தவர்கள், அனுபவம் உள்ளவர்களா இருக்காங்க. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்துட்டு இந்த மாதிரி முறைகேடு செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னா வழக்கு பையன் நம்ம சிறைக்கு போகக்கூடிய நிலைமை ஏற்படும் அப்படின்ற பயம் வந்துட்டு கிடையாதா மேடம்?
திமுக அப்படின்னு பார்த்தாலே அவங்களுக்கு வந்து வழக்கு பாயுமா, நம்ம வந்து சிறை செல்வோமா, அதெல்லாம் அவங்களுக்கு பயம் கிடையாது. ஏன் அப்படின்னா அவங்க ஆரம்ப காலகட்டத்தில இருந்தே ஒட்டுமொத்த கோபாலபுரம் குடும்பத்துல ஆரம்பிச்சு கடைக்கோடி அவங்களோட குறுநில மன்னர்கள் போல இருக்க அத்தனை அமைச்சர்களுமே திமுக கூடாரம் என்னன்னா ஊழலை தெளிச்சவங்க. இவங்க வந்து சாதாரண திமுக இல்ல, தில்லுமுள்ளு திமுக, ஒட்டுமொத்த திமுகவே கூடாரம். அவங்களுக்கு வந்து வயது வரம்போட உச்சம் வந்து என்ன அப்படின்னா அதெல்லாம் அவசியம் கிடையாது. ஊழல நம்ம எவ்வளவு தூரம் தளைஞ்சிருக்கோம், நம்ம எந்த அளவுக்கு சொத்து சேர்த்திருக்கோம், போட்டி போட்டு ஒரு அமைச்சருக்கும் ஒரு அமைச்சருக்கும் எவ்வளவு சொத்து இடைவெளி வித்தியாசம் இருக்கு அப்படின்னு மக்கள் கிட்ட பணம் சேர்க்கறதுல மட்டும்தான் அவங்க புரியும் தவிர மக்களுக்கு என்ன செஞ்சிருக்கோம், என் தொகுதி மக்களுக்கு நான் இதை செஞ்சிருக்கேன், உன் தொகுதி மக்களுக்கு நீ இதை செஞ்சிருக்கியா அப்படின்னு போட்டி போட்டு மக்கள் பணி செய்யல. அவங்க எல்லாமே சுரண்டல் பணி தான் செஞ்சிருக்காங்க. அப்படி பார்க்கும் பட்சத்துல அவங்களுக்கு பயம் அப்படின்னா கண்ணுல வரவே வராது. அவங்க பயமறியாத ஒரு கூட்டம். ஏன்னா அவங்கள இத்தனை இடி ரெய்டு எல்லாத்தையும் பார்த்து உச்சா ஓராண்ட கொண்டாடினா கூட திருப்பி வந்து கரவேட்டி திமுக கரை வேட்டியை கட்டி ஜம்முன்னு உட்கார்ந்து அடுத்த அரசியல் பேச்சு பேசிடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு கேடுகட்ட கூடாரம் திமுக. அதனால இவங்களுக்கு வந்து வெக்கம், மானம், மச்சம், மடம், பயிர்ப்பு, அசிங்கம் இந்த மாதிரி எந்த சொல்லுக்குமே அர்த்தம் தெரியாது. இவங்க வந்து மக்கள் பணி செய்யறதுக்கு வரல, மக்கள் கிட்ட இருக்க பணத்தை சுரண்டி இவங்களோட வாழ்வியலை திளைக்க தான் வந்திருக்காங்களே தவிர, அதனால இவங்களுக்கு எல்லாம் ஒண்ணும் பெரிய ஒரு அசிங்கமோ ஒரு எந்த ஒரு நிலைப்பாடுமோ இருக்காது. திமுக எதிர்பார்க்கவும் முடியாது. மனிதாபிமானத்தையோ நல்ல ஒரு நற்செயலையோ ஒழுக்கத்தையோ எந்த விதமான விஷயத்தையும் எதிர்பார்க்க முடியாது. இது ஒரு தில்லுமுள்ளு திமுக. அதனால இப்படித்தான் இருக்கும். நாம மக்கள் தான் நம்மளோட சூழலை அறிந்து தமிழகத்தை இதுல இருந்து காப்பாத்தி நல்லபடியா கொண்டு போய் சேர்க்கணும்னு இவங்களுக்கு வாக்களிக்காம இவங்களை திருமடியும் ஒரு பக்கம் இவங்களை கொண்டு வராம நாம மட்டும் புறக்கணிச்சாதான் இது நடக்குமே தவிர மத்தபடி திமுக திருந்தாது. இது தில்லுமுள்ளு திமுக, திருந்தாத திமுக.
இந்த செய்தி வந்துட்டு முதல்வருக்கு தெரிஞ்சிருக்குமா? ஏன்னா திங்கட்கிழமை அன்னைக்கு அமலாக்கத்துறை கடிதம் அனுப்பியிருக்காங்க. ஆஹ் காவல்துறை தரப்புல இருந்து பாத்தீங்கன்னா எஃப்ஐஆர்ன்றது எந்த ஒரு வழக்குமே பதியப்படல, விசாரணை தொடங்கி இருக்கோம் அப்படின்ற ஒரு விளக்கம் கூட கொடுக்கல. அதற்கான விளக்கமே இது வரைக்கும் காவல்துறை தரப்புல இருந்து வரல. அமைச்சர் மட்டும் தான், துறை சார்ந்த அமைச்சர் மட்டும் தான் விளக்கம் கொடுத்துட்டு இருக்காரு. உங்களோட கருத்து என்ன மேடம்?
நம்ம அமைச்சர், நம்ம திமுக முதலமைச்சர் வந்து பொம்மை முதல்வர் அப்படின்னு எல்லாருக்கும் தமிழக மக்களுக்குமே அது நல்லா தெரியும். ஆகச்சிறந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடி ஓராண்டுக்கு முன்னாடி நான் வந்து ஆஸ்திரேலியா கப்பு ஜெயிச்சேன்னு ஒரு நம்மளோட ஊனமுற்ற சகோதரர் ஒருத்தர் வந்து கப்பு வாங்கிட்டு போனாரு. அதையே கண்டுபிடிச்சு தெளிவான ஒரு கப்பு கொடுக்க முடியாம மாதிரி அந்த மாதிரி ஒரு களச்சூழ்நிலை தான் அண்ணா பல்கலைக்கழகத்துல இந்த முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாயை வாங்கிட்டு பணி நியமன ஆணைய முதல்வர் கொடுத்திருக்காரு. அவருக்கும் தெரியாது இல்லையா KNNehru என்ன மாதிரி தில்லாலங்கடி வேலை பார்த்திருக்காரு. முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாயை வாங்கிட்டு தான் அவங்களுக்கு வந்து பணி நியமன ஆணையை கொடுக்குறாரு. ஆனா கொடுக்க வர சொல்லியிருக்காரு, நம்ம கொடுக்குறோம். அது ஏன், எதுக்கு, என்னென்ன மாதிரி விஷயங்கள் நடக்குது அப்படின்னு அவங்களோட அரசின் கட்டுப்பாட்டின் கீழே யாரையுமே விசாரிக்க துப்பற்ற ஒரு தலைவர் தான் நம்மளோட முதல்வர் அவர்கள். அவருக்கு அதெல்லாம் தெரியாது பாவம். என்ன சொன்னாலும் தலையாட்டிட்டு தானே போவார். அமைச்சர்கள் சொன்னா சரிதான். கேட்டா அதிமுக இருக்க வரைக்கும் என்ன சொன்னாரு, இந்த கரூர்ல ரெண்டே திருடர்கள் தான், ஒண்ணு செந்தில் பாலாஜியும் SenthilBalaji தம்பியும் தான் சொல்லி சொன்னவரு திமுக வந்தோடனே ரெண்டு பேருக்கு புனிதர் பட்டம் கொடுத்தாருல. அது மாதிரி அவர் என்ன சொன்னாலும் தலையாட்டக்கூடிய பொம்மை முதல்வர் தானே தவிர அவருக்கு இந்த விஷயங்கள்லாம் ஆராய்ஞ்சு எது நன்மை எது தீமை, மக்களுக்கு எது நல்லது, யாரை வஞ்சிச்சிருக்கோம், இதனால யார் வாழ்வியல் சிதைஞ்சிருக்கு, எந்த பட்டதாரிக்கு இந்த வேலை போய் சேர வேண்டியது யாருக்கு வந்திருக்கு அப்படின்னு கலந்து ஆலோசிச்சு தெளிவான ஒரு முன்னேற்பாடோட வந்து நின்று அந்த விஷயத்துல பட்டத்தை கொடுத்திருக்க மாட்டாரு, பணி நியமன ஆணையும் கொடுத்திருக்க மாட்டாரு. ஆனா அவ்வளவு தெளிவான முதல்வர் இல்ல இல்ல அவ்வளவு தெளிவான முதல்வரா இருந்திருந்தா நாம இவ்வளவு அவலமான நிலைக்கு வந்திருக்க மாட்டோம்ல. இன்னைக்கு வரைக்கும் கஞ்சா பழக்கமா இருக்கட்டும், பாலியல் வன்கொடுமையா இருக்கட்டும், இன்னைக்கு வரைக்கும் பாலியல் வன்கொடுமையில இது வரைக்கும் ஒருத்தருக்கு கூட தண்டனை வாங்கி தராத அரசு மாநில அரசு. அப்படி மத்திய அரசோட கட்டுப்பாட்டின் கீழே ஏதோ கொஞ்சம் இயங்குறால மனிதாபிமானத்தோட போய்கிட்டு இருக்கு தமிழகம். இல்லாட்டி இன்னும் பால் படிஞ்சு போயிடும். இந்த முதல்வருக்கு அவ்வளவு தெளிவு இல்லதானே.
அண்ணாமலை அவர்கள் மாநில தலைவராக இருந்தபோது பாத்தீங்கன்னா dmk ஃபைல்ஸ்ன்னு சொல்லி வெளியிட்டு இருந்தார். அப்ப திமுகவினர் வந்து எல்லாருமே மறுப்பு தெரிவிச்சிருந்தாங்க, எங்க மீது ஊழலே இல்லை, ஊழல் படியாத கரைகள் அப்படின்லாம் விளக்கம்லாம் கொடுத்திருந்தாங்க. இப்போ அமலாக்கத்துறை வெளியிட்டக்கூடிய இந்த ஆதாரத்துக்கும் பாத்தீங்கன்னா ஒரு மறுப்பு தெரிவிக்கிறாங்க இல்லையா? இப்படியே போயிட்டு இருந்தா ஊழல் இருந்த அமைச்சரவையே இருந்தா எப்படி மேம் பாக்குறது?
திமுக அமைச்சரவை அப்படின்னு எடுத்தோம்னாலே எல்லா தப்பையும் செய்வாங்க, ஒட்டுமொத்த சுரண்டலையும் சுரண்டுவாங்க. தமிழகத்தின் ஒட்டுமொத்த சொத்தையும் சுரண்டி தன்னோட குடும்பத்துக்காக பிரத்யேகமா எல்லாம் அவங்களுக்கு குடும்பத்துக்குமே வேணும் அப்படின்னு சொல்லி கோபால குடும்ப குடும்பத்துக்கு கப்பத்தை கட்டிட்டு மிச்ச எல்லா சொத்தையும் தன் குடும்பத்துக்கு குறுநில மன்னர்கள் போல அமைச்சர்கள் எல்லாம் சேர்த்துக்குவாங்க. ஆனா என்ன சொல்லுவாங்க தெரியுமா? நாங்க யோக்கியவான்கள், யோகிய வார செம்பத்திக்கு உள்ள வையின மாதிரி நாங்க ரொம்ப நியாயமானவங்க, நாங்க தமிழக மக்களுக்காக தான் போராடுறோம், அவங்களுக்காக தான் நாங்க களத்துல நிக்கிறோம்னு சொல்லிட்டு நானூறு கோடிக்கு மேல செலவு பண்ணா கூட சென்னையில இன்னைக்கு வரைக்கும் வடிகால் வாரியம் அமைக்காம திருட்டு பண்ற ஒரே திராவிடம் நம்ம திமுக அரசு தான். அதனால இவங்க எப்பயுமே திருட எப்பயும் ஒத்துக்குவானா என்ன, நான் தான் திருடனே அப்படின்னு சொல்லிட்டு அது நடக்க போற காரியம் இல்ல. அது போலதான் திமுக ஒட்டுமொத்த கூடாரமே நாங்க நல்லவங்க, எங்களாலதான் தமிழகம் வந்து இவ்வளவு அழகா ஜொலிக்குது அப்படின்னு சொன்னார். இதுக்கு முன்னாடி முதல்வர் சொன்னாரு, ஐநூத்தி முப்பத்தி ஓராவது பக்கத்துல என்ன சொல்லியிருந்தாரு தேர்தல் வாக்குறுதியா, நான் எல்லா பேருக்கும் அனைத்து இளைஞர்களுக்கும் நான் வந்து வேலை வாய்ப்பை கொடுத்துருவேன் அப்படின்னு. இது வரைக்கும் ஒரு இளைஞருக்காவது வேலை வாய்ப்பு, ஒரு பணி நியமன ஆணையாதும் இந்த நான்கரை ஆண்டுகள்ல ஒரு நாள் கூட கொடுக்கல. அது எவ்வளவு பெரிய கேடுகட்ட விஷயம். ஆனா இன்னைக்கு வரைக்கும் சொல்லுவது ஒண்ணும் செய்வது ஒண்ணும் புறம்பா தான் செய்வாங்க. இவங்க கிட்ட உண்மை இருக்குமா அப்படின்னா கட்டாயம் இருக்காது. நாற்பதுக்கு நாற்பது சீட்டை ஜெயிக்க வச்ச மக்களுக்கு நம்ம என்ன கொடுத்திருக்கோம், என்ன அன்பளிப்பை கொடுத்திருக்கோம் அப்படின்னா, கஞ்சா, நல்ல போதை, நல்ல விதமான கள்ளச்சாராயம், நிறைய எழுநூறு கோடி ரூபாய்க்கு டாஸ்மாக்கை வித்து நாங்க டார்கெட்டை ரீச் அச்சீவ் பண்ணிருக்கோம். பேச வெளியில அறிக்கை என்னன்னா ஐநூறு கோடி தான் அவங்களோட அடி என்னென்ன கமிட்மெண்ட். ஆனா வித்தது என்னவோ எண்ணூறு கோடி ரூபாய்க்கு. அந்த அளவுக்கு எதுவுமே ஒரு புரட்சி ஏற்படுத்தக்கூடிய ஒரே அரசு திமுக அரசு. நல்லதுல மக்களுக்கு வடிகால் வாரியம் அமைச்சிட்டீங்களா? மக்களுக்கு வந்து மீனவர் சமுதாயத்திற்கு வந்து கடலோர பணிகளை பாதுகாப்பு பண்ணி கொடுத்துருக்கீங்களா? அதெல்லாம் செய்ய மாட்டோம். ஆனா சாராயம் விற்போம், கஞ்சா விற்போம், பெண்களை பாலியல் பலாத்காரம் பண்ணுவோம், அவனை திருப்பி அனுப்பிடுவோம், ஜாபர் சாதிக் மாதிரி ஆட்களை நாங்க தான் நல்லவேன்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட ஒரு அமைச்சர்கள் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். தமிழகம் ஒவ்வொரு நாளும் படுகொலி பாதாளத்துல தள்ளப்பட்டுட்டு இருக்கு. இதுக்கு விமோச்சனம் சீக்கிரம் தேர்தல் வழியா வரணும் அப்படின்னு நாங்க எல்லாம் தமிழக மக்கள் வேண்டிட்டு இருக்கோம் கடவுள்கிட்ட.
இப்ப தமிழகத்துல வாக்காளர் சிறப்பு சீர்திருத்த முகாமுக்காக பாத்தீங்கன்னா பாஜக ஓட்டு பறிக்கும் செயலில் ஈடுபடுகிறது அப்படின்னு சொல்லி முதல்வர் ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்களே, பதில் என்ன மேடம்?
அறுபது ஆண்டுகளாக congress ஆட்சியில் இருக்கும் போது எஸ்ஐஆரோட வேலை நடக்கல, எதுவுமே செய்யல. இருபத்தி ஓரு ஆண்டுகளாக சீர்திருத்த பணியை செய்யல. அப்ப நாற்பதுக்கு நாற்பது திமுக ஜெயிக்கும் போதும் இந்த வார்த்தையை சொல்லிருக்கணும்ல. திமுக அப்ப மட்டும் தனக்கு ஜெயிப்பு கிடைச்சிருச்சு, நாம நல்லா செஞ்சோமா, அப்ப தேர்தல் ஆணையம் நியாயமா இருந்துச்சு. இப்ப அவங்க தேவையற்ற ஆட்கள்லாம் உள்ள வச்சிருக்காங்க, ஓட்டு திருடு பண்றாங்க அப்படின்னு திமுகவை களையெடுக்க தொடங்கும் போது எஸ்ஐஆர் குறை சொல்றீங்க, தேர்தல் ஆணையத்தை குறை சொல்றீங்க, எல்லாம் ஒட்டு மொத்தமே பிஜேபி தான் பண்ணுது, மத்திய அரசு தான் செய்யுது அப்படின்னு ஒட்டுமொத்த ஊழலையும் கொண்டு போய் யார் பக்கம் நீ செஞ்ச தவற பூரா யார் பக்கம் சுமத்துறீங்க, பிஜேபி பக்கம் சுமத்தி விடுறீங்க. இதெல்லாம் கேவலமான விஷயம். நாற்பதுக்கு நாற்பது ஜெயிக்கும் போது தேர்தல் ஆணையம் நியாயமா இருந்துச்சு.
உங்களுக்கு திருப்பி பரிசீலனை பண்ணும் போது அது தப்பா போயிடுச்சு. உங்களுக்கு வந்தா எந்த ஒரு விஷயமே ஏற்புடையதா இருக்கணும். தமிழகத்துக்கு திமுக மட்டும்தான் சாதகமா பயன்படணும். மக்களுக்கான பணியை செஞ்சுட்டா அது உங்களுக்கு பிடிக்காது. ஏன் நீட்லயுமே அப்படித்தானே யோசிக்கிறீங்க? ஒரு சீட்டுக்கு ஒன்றரை கோடி ரூபாய் மேனிக்கு நீங்க உங்களோட அமைச்சர்கள் வச்சிருக்க எல்லா ஜெகத் ரட்சகர் ஆரம்பிச்சு அத்தனை பேருமே மெடிக்கல் மருத்துவக் கல்லூரி வச்சிருக்கீங்க. அத்தனை மருத்துவக் கல்லூரியுமே ஒன்றரை கோடி ரூபாய் ஒரு சீட்டுக்கு வேணும் அப்படின்னு சொல்லும் போது நீங்க நீட் வேணும் நீங்க. அதனாலதான் நீட்டை எதிர்த்து இன்னைக்கு வரைக்கும் வேணான்னு போராடிட்டு இருக்கீங்க. ஒவ்வொரு மாணவர்களையும் வெளியே புறந்தள்ளுறீங்க, நீட்டை வந்து வஞ்சிக்கிறீங்க. ஆனா மத்திய அரசு கட்டாயம் இதுக்கு ஒரு பாடம் புகட்டும். நிறைய விஷயங்களை உங்ககிட்ட இருந்து களை எடுத்து KNNehru போன்ற ஆட்களை இப்ப எப்படி களை எடுக்க தொடங்குனாங்களோ அது போல EDRaid எல்லாத்தையும் களை எடுத்து தமிழகத்தை சுத்தமான ஒரு ஆட்சி கொடுக்கறதுக்கு வழிவகை செய்யும்.
இந்திய தேர்தல் ஆணையம் வந்துட்டு பாஜகவாக செயல்படுகிறது, தமிழகத்தின் அமைதியை வந்துட்டு சீர்குலைக்கும் முயற்சியில தான் பாஜக செயல்படுகிறது அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை எம்பி ஜோதிமணி அவர்கள் வச்சிருக்காங்க congress தரப்புல இருந்து. இது எப்படி பாக்குறீங்க மேடம்?
எம்பி ஜோதிமணி அக்கா கோமால இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா தமிழகம் வந்து அமைதி பூங்காவா இருக்கு அப்படின்னு சொல்றாங்கன்னா அவங்க தற்போதைய நிலைமையை பார்க்கும்போது கோமால இருக்காங்க போல. எதுவுமே அவங்களுக்கு அம்னீஷியாவோ கோமாவோ தெரியல. ஏன்னா அமைதி பூங்காவா வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் டெய்லி நியூஸ் பேப்பர் செய்தித்தாள்கள் திறந்துட்டாலும் நம்ம டிவியை போட்டாலும் தொலைக்காட்சியில எல்லா நியூஸ்களையும் பார்த்தா கொலை, கொள்ளை, கற்பழிப்பு எல்லாம் தொடர்ந்து ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் அறுநூறு கேஸ் பதி பதிவாகுது அப்படின்னு ஒரு சர்வே சொல்லுது. அறுநூறு வழக்குகள் பதிவாகிற அளவுக்கு கொலை குற்றமும் கொள்ளை குற்றமும் தொடர்ந்து செயின் பறிப்பும் பாலியல் வன்கொடுமையும் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா அப்படி அமைதி பூங்காவா இருக்குன்னு சொல்ற இவங்க வந்து திமுக எந்த அளவுக்கு சப்ப கட்டு கட்டுறாங்க, எப்படிலாம் திமுக சொம்படிக்கிறாங்கன்றத அப்பட்டமா வெளிப்படுத்திருக்காங்க அக்கா ஜோதிமணி அவர்கள். இவங்க எல்லாம் அமைச்சரை என்ன போய் பார்லிமெண்ட்ல உட்கார்ந்து பேசுறாங்களோ தெரியல. செத்து போன congress க்கு இவங்க என்ன உயிரோட்டம் கொடுக்குறாங்கன்னு புரியல. ஆனா திமுகக்கு நல்லா சொம்படிச்சு திமுக ஒட்டிக்கிட்டு SenthilBalaji போன்ற கரூர் அமைச்சர்களுக்கு நல்லா ஜால்ரா தட்டுறாங்க மட்டும் இதுல இருந்து தெரியுது. தமிழகம் வந்து அமைதி பூங்காவா இருக்குன்னு மத்த மாநிலங்களை சொல்லி பாருங்க, சிரிச்சிருவாங்க. கேவலம். எந்த ஒரு வழக்கையுமே உங்களால சீரா கொண்டு போக முடியல. ஒரு நல்லது ஒரு பாதுகாப்பான ஆட்சியை கொடுக்க முடியல. எண்ணூறு கோடி ரூபாய்க்கு மது விற்பனை ஆகுதுன்னா இது எப்படி அமைதி பூங்காவா இருக்க முடியும்? அந்த அக்கால அமைச்சர் இருக்க தகுதியே இல்லைங்க. இதை பத்தி பேசவே கூடாது அக்கா ஜோதிமணி அவர்கள். அந்த அக்கா இருநூறு ரூபாய்க்கு நல்லா திமுக கொடுக்கக்கூடிய இருநூறு ரூபாய்க்கு நல்லா பேசுறாங்க. அதனால இது திமுக அபலமான ஆட்சியை வெளிப்படுத்துறதை தவிர அக்கா ஜோதிமணிக்கு புரிதல் இல்லை அப்படின்னு கடந்து போயிட வேண்டியதான்.
இல்ல, தேசிய கட்சியா இருக்கக்கூடிய congress எதிர்கட்சியா இருக்காங்க மத்தியில. அது வந்துட்டு அழிஞ்சு போன கட்சி, இறந்து போன கட்சின்னு சொல்றீங்களே, எப்படி மேம் பாக்குறது இதை?
congress க்கு நாற்பது சீட்டு தமிழகத்துல இருந்து கொடுத்ததுனாலதான் அது உயிரோட்டத்தோட என்கிட்ட வாழ்ந்துட்டு இருக்கு அந்த பக்கத்துல தவிர மத்தபடி தனித்து நிக்க சொல்லுங்க, congress ஆல ஒரு இதுவுமே செய்ய முடியாது. அங்க செத்து போயிடுச்சு அப்படின்றது அந்த மக்களுக்கு எப்பயோ தெரியும். அறுபது ஆண்டு கால ஆட்சியில நடக்கக்கூடிய ஒட்டுமொத்த congress சுவீகரித்த மக்களுக்கு தெளிவாக தெரியும், மோடிஜி ஆட்சியில இப்படிதான் ஆட்சி இருக்குமா, இதுதான் நம்ம நாட்டோட நடப்பா அப்படின்னு தெளிவா மக்களுக்கு புரிஞ்சிருச்சு.
ம்.
அனைத்து மாநிலத்திலுமே பிஜேபி விரும்பி கம்பேர் பண்ணி பார்க்கும்போது congress செத்து போச்சுன்னு அவங்களுக்கு எப்பயோ தெரியும். congress ஒரு உயிரோட்டம் இல்லாத கட்சி. அந்த கட்சியில பயணிக்கிற அக்கா திமுகவை செம்படிச்சு மட்டும் தான் தமிழகத்துல வாக்கு வாங்க முடியும். அதனால சிஞ்சா தட்டிட்டு இருக்காங்களே தவிர ஜோதிமணி அக்கா கடந்து போயிட்டே இருக்க வேண்டியதான், வேற வழி கிடையாது.
எந்த ஒரு பிரச்சனை நடந்தாலுமே உடனடியாக களத்துக்கு சென்று தீர்வு கொடுக்கறதுல முதலாளா இருக்காரு முதல்வர் ஸ்டாலின். ஆனா விஜய் அவர்கள் வந்துட்டு என்ன பண்ணணும் எப்படின்றது எல்லாத்தையுமே ஷெட்யூல் போட்டு தான் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி appavu ஒரு விமர்சனத்தை வச்சிருக்காருல, எப்படி பாக்குறீங்க?
எந்த நிகழ்வு நடந்தாலும் களத்துல வந்து முதல்வர் இருக்காருன்றத நீங்க சொல்லிதான் நானே கேள்விப்பட்டிருக்கேன். அப்படி ஒரு நிகழ்வா நடக்குது. எங்க நடந்தாலும் அவர் கோபாலபுரம் குடும்பத்தை தாண்டல. அவர் என்னன்னா வர்றாரு, பொம்மை மாதிரி நிக்கிறாரு, அவர் பாட்டுக்கு அவர் வேலையை பார்த்துட்டு போயிடுறாரு. என்ன நடக்குது களத்துல அப்படின்னு நாலு பேர் அவர் குறுநில மன்னர்கள் அமைச்சர்கள் சொன்னா மட்டும்தான் விஷயமே தெரியுது. அது வரைக்கும் அவர் எந்த நடப்புமே அவர் தெரியாம தான் வாழ்ந்துட்டு இருக்காரு. நான்கரை ஆண்டுகள்ல அவரை சுத்தி இருக்க மன்னர்கள் செய்யக்கூடிய அட்டூழியங்களை கண்டுக்கவே அவரால் முடியல. அப்படி பார்க்கும் பட்சத்துல முதல்வருக்கு எல்லாமே தெரியுது அப்படின்னா தெரியல. Tamilnadu ல என்ன நடக்குது, தமிழகத்தின் நிலை என்ன, நிலைப்பாடு என்ன, மக்களோட வாழ்வியல் என்ன, மக்களுக்கு என்ன மீது அல்லல்கள் நடக்குது அப்படின்னு எதுவுமே தெரியாத ஒரு சாதாரண மனிதரா தான் நான் பாக்குறோம். நான் மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த தமிழக மக்களின் கருத்து இது. மக்கள் என்னத்தை பார்த்தாரு அப்படின்னு தான் சொல்றாங்க. அப்படி பார்க்கும் பட்சத்துல தமிழக முதல்வர் வந்து எல்லாத்தையும் நேர்த்தியா கொண்டு போனாரா? தன்னோட நான்கரை ஆண்டுகள் ஆட்சியில் இது வரைக்கும் பூர்த்தி செய்திருக்காரா? மாதம் ஆயிரம் ரூபாய் அனைத்து மகளிருக்கும் கொடுக்கப்படும்னு சொல்லிட்டு தகுதி உள்ள மகளிருக்குன்னு ஒரு வார்த்தை சொன்னீங்க. அதுக்கப்புறம் நிகழ்ச்சி இந்த தேர்தல் ஆறு மாதங்கள் தான் இருக்குது அப்படின்னு சொன்ன பிறகு மீதமுள்ள மகளிருக்கு கொடுப்போம். ஏன் இப்ப தேர்தல் வந்தோடனே மீதமுள்ள மகளிருக்கு தகுதி வந்துருச்சா? இதுக்கு முன்னாடி தகுதி உள்ள மகளிர், இப்ப மீதமுள்ள மகளிருக்கும் தகுதி வந்துருச்சு. இவங்களுக்கு வாக்களிக்கணும் அப்படின்னா அந்த மக்களுக்கு தகுதி இருக்கு, இவங்களுக்கு வாக்களிக்கல அப்படின்னா மக்களுக்கு தகுதி இல்லை. இதெல்லாம் என்ன ஒரு மாதிரி நிலைப்பாடு? இப்படிப்பட்ட முதல்வர் எல்லாம் புறந்தள்ளிட்டு போயிட்டே இருக்கணும். இவரெல்லாம் நமக்கு வேணவே வேணான்னு கருவறுத்து ஒதுக்கி விட்டு திமுகவை வேரோடும் வேரோடி மண்ணோடும் அழிக்கல அப்படின்னா Tamilnadu உருப்படாது, நல்லாவும் இருக்காது.
appavu ஒரு சபாநாயகரா இருக்காரு மேம் சட்டப்பேரவைக்கு. அவருடைய செயல்பாடுகள் எப்படி பாக்குறீங்க? சட்டப்பேரவையா இருந்தாலும் இல்ல பொது விஷயத்துல அரசியல் சம்பந்தமா பேசும்போது எப்படி பாக்குறீங்க?
அப்பா ஒரு ஆகச்சிறந்த கோபாலபுரம் கொத்தடிமையா பாக்குறோம். என்ன அப்படின்னா சபாநாயகர் வேலை பாருங்கன்னு சொல்லி சபாநாயகர் கொடுத்தா அவர் உட்கார்ந்து திமுக சிஞ்சடிச்சிட்டு இருக்காரு. என்ன சொன்னாங்க? நாங்க சட்டசபைக்கு வந்துட்டோம் அப்படின்னா நேரடி ஒளிபரப்பு செய்வோம் அப்படின்னு சொன்னாங்க. இன்றளவும் செய்யப்படல. சட்டசபை என்ன நடக்குது அப்படின்னு தெரியல. மேபி நம்ம நம்ம சேனல்ல பார்த்து தெரிஞ்சுக்கிறோம், ஒரு நியூஸ் பேப்பர்லயோ டிவிலயோ பார்த்து தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா அவங்களுக்கு எது தேவையோ, யாரெல்லாம் திமுக முதல்வர் குடும்பத்தை கோபால குடும்பத்தை வந்து பாராட்டுறாங்களோ புகழாரம் சுட்டுறாங்களோ அவங்கள மட்டுமே வெளிக்காட்டிட்டு திமுக எதிராக யாரு கேள்வி கடையில தொடுக்கிறாங்களோ தொடுக்கிறாங்களோ அவங்களை அமர்த்தி உட்கார வைக்கிறாங்க. இதுதான் ஒரு சபாநாயகரோட வேலையா? சபாநாயகரோட ஆகச்சிறந்த பணி என்ன? எல்லாரோட கருத்தையும் எல்லாருக்கும் நேரம் ஒதுக்கி அனைவரும் பேசட்டும் சொல்லி அவங்களுக்கான இடம் ஒதுக்கீடு பண்ணி அவங்கள பேச சொல்லி அந்த கருத்துக்களை பதிவு பண்றதா சபாநாயகரோட வேலை. ஆனா அது appavu செய்யறாரா? இன்றளவும் செய்யல. நான்கரை ஆண்டுகளா கோபாலபுரம் குடும்பத்துக்கு சிஞ்சடிக்கிறார். நம்ம முதல்வர் வாழ்க, என்னோட சின்ன முதல்வர் வாழ்க அப்படின்னு தத்தியையும் சின்ன தத்தியையும் புகழாரம் சூட்டுறது தான் appavu இருக்காரே தவிர appavu தான் பணிகளை செஞ்சாரு அப்படின்னு சொல்ல. அது போக இன்னொரு குற்றச்சாட்டு ஒண்ணு appavu சொல்லியிருந்தாரு. என்ன அப்படின்னா, எங்க தூத்துக்குடி மாவட்டத்துல ஸ்டெர்லைட்ல அறுநூறு கோடி ரூபாய் உள்ள ரெண்டு அறுநூறு கோடி ரூபாய் உள்ள அதானி வந்து எடுத்துட்டு போயிட்டாரு, எங்க இஸ்லாமிய சகோதரர் வச்சிருக்க ஒரு கம்பெனிய ஒரு ஃபேக்டரியை எடுத்துட்டு போயிட்டாரு, மெகா அறுநூறு மெகாவாட் தயார் பண்ற ஒரு இதையே எடுத்துட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அறுநூறு மெகாவாட் உன் கம்பெனில இருந்து வந்து அதானி வந்து எடுத்துட்டு போற வரைக்கும் நீ Tamilnadu ல என்ன செஞ்சுட்டு இருந்தீங்க? ஆட்சி உங்க ஆட்சி தானே, அந்த மாவட்டத்துல நீங்க இருக்கீங்க தானே. அப்போ ஒரு சபாநாயகர் இருக்க மாவட்டத்துல அதானி வர வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? நீங்க கமிஷன் வாங்கிட்டு தூங்கிட்டீங்க. அதனால அந்த நிகழ்வு முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம நல்லவன் அப்படின்றத வெளிக்காட்டுறதுக்காக இந்த வார்த்தையை வெளிவிடுறீங்க. அசிங்கமா இல்லையா? அறுநூறு மெகாவாட் உள்ள கம்பெனி திருடிட்டு எடுத்துட்டு போறான் அப்படின்னா அதுக்குரிய கமிஷனை வாங்கிட்டு அமைதியா இருக்க appavu இத பத்தி திருப்பி பேசலாமா? அவர் சொல்றாரு, தேர்தல்ல வந்து பாஜக எங்களை நெருக்கடி பண்ணுது, எங்களோட அமைதியை சீர்குலைக்குது, நாங்க தான் ரொம்ப பண்றோம். இல்ல, நீங்க எங்களோட ஒட்டுமொத்த ஸ்டிக்கரையும் திமுக அரசு செய்யக்கூடிய அத்தனை வேலைகளையும் பாஜக மத்திய அரசு தான் ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறதுன்னு தப்பா சொல்றீங்க appavu அவர்களே. அது இல்ல, பாஜக செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலையும், அதாவது மத்திய அரசு கொடுக்கக்கூடிய திட்டங்கள், மோடி திட்டமா இருக்கட்டும், அனைத்து திட்டங்களும், ஆயுஷ்மான் பாரதா இருக்கட்டும், ஜல்ஜீவன் திட்டமா இருக்கட்டும், அத்தனை திட்டங்களையுமே திமுக அரசு தான் ஸ்டிக்கர் ஒட்டுது. ஆனா அதை அப்படியே பெரட்டி பேசுறாரு appavu. அப்ப என்ன காரணம் அப்படின்னா, திமுகவுக்கு சொம்படிச்சா மட்டும்தான் appavu வந்து சபாநாயகர் பதவியில உட்கார முடியும்ன்ற ஒரே ஒரு கருத்தை நினைவுல கொண்டு அத்தனை விதமான பொய் புரட்டுகளை தான் சொல்லிட்டு இருக்காரே தவிர அப்பா ஒரு தகுதியான சபாநாயகரே கிடையாதுன்னு மக்கள் கருத்து சொல்றாங்க.